Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கிரைய பத்திரம் பதிவு செய்யும் போது நம்ம கவனிக்க வேண்டிய நிறைய விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு இடத்த வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து கம்பல்சரி கிரையம் பண்ணி ஆகணும். அப்படி கிரையம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாறு விஷயங்களை நீங்கள் மனதில் வச்சுருக்கணும். அந்த பதினாறு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிலத்தை ஒரு நபரிடமிருந்து நம்ம விலை கொடுத்து வாங்குகிறோம். ஸோ அதை உங்கள் பேருக்கு மாற்றிக்கொள்வதற்காக ஒரு போடப்படும் ஒரு ஆவணம் அப்படிங்கிறது தான் கிரைய பத்திரம். அதாவது ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு விலை கொடுத்து வாங்கி அதை நம்ம பேருக்கு மாற்றுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா கிரைய பத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இது நிறைய பேர்த்துக்கு தெரியும், பட் தெரியாதவங்களுக்கு நான் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா அதாவது முத்திரத்தாள்கள் விரிவாக எழுதி, அந்த முத்திரத்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து விரிவாக எழுதி சார்பதிவாளர் அலுவலகத்தில் சாட்சிகள் முன்னிலையில் ரிஜிஸ்டர் செய்வது, இதை தான் பார்த்தீங்கன்னா கிரைய பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரைய பத்திரம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நம்ம கவனத்தில் கொண்டிருக்கணும். அதில் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வருவாய் மாவட்டமாக இருக்கட்டும், பதிவு மாவட்டம், இப்படி தனித்தனியாக வந்து எழுத வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஒரே மாவட்ட பெயராக இருந்தாலும் வருவாய் மாவட்டம், பதிவு மாவட்டம் என்று தனித்தனியாக பிரித்து எழுத வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் என்னென்ன தெரிஞ்சுக்க வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா எழுதி கொடுப்பவரின் பெயரும் அண்டு இனிஷியல், அதாவது அவரோட பேர், பேரோட இனிஷியல், அவரின் அடையாள அட்டை, பட்டா, மின் இணைப்பு, முன்பத்திரம் மற்றும் இதர ஆவணங்களில் உள்ளது போலவே பத்திரத்தில் எழுதப்பட்டுள்ளதா என பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம எழுதி கொடுப்பவரோட டீட்டெயில்ஸ், அதாவது நம்ம பேருக்கு எழுதி கொடுக்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவரோட பட்டா, அடையாள அட்டை, மின் இணைப்பு, முன்பத்திரம், இதுக்கு முன்னாடி பத்திரம் இருக்கா மற்றும் இதர ஆவணங்களில் அதே மாதிரி இருக்கா நமக்கு எழுதி கொடுத்த மாதிரியே அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுப்பவர் ஏற்கனவே முன்வாங்கிய கிரையப்பத்திரத்தில் உள்ள அவரின் முகவரியும் தற்போது இருக்கும் முகவரியும் ஒன்றா அப்படின்னு பார்க்கணும். அதாவது ஆல்ரெடி எழுதி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அவர் வாங்கியிருப்பார்ல, நமக்கு எழுதி கொடுக்குறாரு, அதுக்கு முன்னாடி அவர் வாங்கியிருப்பார்ல, ஸோ அந்த ரெண்டோட முகவரியுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இரண்டும் வேற வேற முகவரி என்றால் இரண்டு முகவரியும் இப்போது எழுதுகிற கிரையப்பத்திரத்தில் காட்ட வேணும். ஸோ இப்போ மாற்றி எழுதுகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ரெண்டு முகவரியுமே நம்ம காட்டணும். பழையது புதியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டையுமே காட்டணும். மூணாவது பார்த்தீங்கன்னா கிரையம் எழுதி வாங்குபவரும் தன்னுடைய பெயர், இனிஷியல், முகவரி ஆகிய அடையாள அட்டையுடன் பொருந்தும்படி பிழை இல்லாமல் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதாவது எழுதி வாங்குறவங்க ஒருத்தர்கிட்ட நான் வாங்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ என்னோடதும் பார்த்தீங்க அப்படின்னா பெயர், இனிஷியல், முகவரி, அடையாள அட்டையோட பொருந்தி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா நம்ம கூப்பிடக்கூடிய ஒரு பெயராக இருக்கும், நமக்கு ப்ரூஃபில் ஒரு பெயராக இருக்கும், அதே மாதிரி இனிஷியல் இருக்கும், இனிஷியல் இல்லாமல் இருக்கும், முகவரி அதில் தப்பாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அதை நம்ம அடையாள அட்டை பார்த்து எழுதியிருக்கணும். அதே மாதிரி தான் எக்ஸாக்டாக எழுதணும். ஸோ ஃபோர்த்தாக பார்த்தீங்கன்னா கிரையம் எழுதி கொடுப்பவருக்கு சொத்து எப்படி வந்தது, இது வந்து கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும். அவர் வேறு ஒரு நபரிடமிருந்து கிரையம் வாங்கியிருக்கலாம். அவருடைய பெற்றோர் மற்றும் குடும்பத்தாரிடமிருந்து செட்டில்மெண்டா அல்லது பாகப்பிரிவா அல்லது விடுதலை பத்திரம் மூலம் அடைந்திருக்கலாம். உயில் தானம் மூலம் கிடைத்திருக்கலாம். பொது ஏலம், நீதிமன்ற தீர்வு மூலம் அவருக்கு கிடைச்சிருக்கலாம். பூர்வீகமாக பட்டாப்படி பாத்தியப்பட்டு வந்திருக்கலாம். அதனை கிரையம் எழுதி கொடுப்பவர் தெளிவாக ஆவண எண் விவரத்துடன் மேற்படி சொத்து எனக்கு கிடைத்தது என்று சொல்லி இருக்க வேண்டும். அதாவது எழுதி கொடுப்பவர் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி தான் சொத்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கம்பல்சரி எழுதி கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இந்த டீட்டெயில் கம்பல்சரி முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரையம் எழுதி கொடுப்பவருக்கு யார் மூலம் சொத்துக்கள் வந்தது என எழுதுவது மட்டும் இல்லாமல் அவருக்கு முன் கிரையம் பெற்றவர்களுக்கு யார் மூலம் சொத்து வந்தது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இன்னொருத்தருக்கு சொத்து எழுதி கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு யார் சொத்து கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரையம் நிச்சயித்த உண்மை தொகை எழுத வாய்ப்பு இருந்தால், அதாவது உண்மையான தொகை வாய்ப்பு இருந்ததுன்னா தெளிவாக எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ யாருமே அந்த மாதிரி எழுதுறதில்ல. ஸோ வழிகாட்டி மதிப்பே எழுதிடுறாங்க. வழிகாட்டி மதிப்பு தொகை எழுதினாலும் எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளவு பணம் அக்ரிமெண்ட் போடும்போது கொடுக்கப்பட்டது, எவ்வளவு பணம் காசோலையாக கொடுக்கப்பட்டது, எவ்வளவு பணம் வங்கி கணக்கில் காட்டப்பட்டது, எவ்வளவு பணம் ரொக்கமாக கொடுக்கப்படுகிறது என தெளிவாக அதில் குறிப்பிட வேண்டும். அந்த கிரையை தான் நம்ம பதிவு பண்ணுறோம் அப்படின்னா அந்த இதில் எழுதியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் சர்க்கார் வரி வகைகள் முழுவதும் கட்டியாயிற்று, சொத்து சம்பந்தமான அசல் நகல் ஆவணங்களை ஒப்படைத்து விட்டேன், எதிர்காலத்தில் பிழை இருந்ததால் அல்லது வேறு ஏதாவது பத்திரம் இந்த சொத்துக்கு பற்றி எழுதி கொடுக்க சொன்னால் கைமாறு எதிர்பார்க்காமல் எழுதி கொடுக்கிறேன் என்று கிரைய பத்திரத்தை உறுதியளித்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிரைய பத்திரத்தில் கம்பல்சரி நம்ம இந்த மாதிரி உறுதியளிச்சிருக்கணும். அதாவது சொத்து சம்மந்தமான அசல் நகல் ஆவணங்களை ஒப்படைச்சிட்டேன், ஸோ எதிர்காலத்தில் ஏதாவது பிரச்சனை பிழை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்புமே அமௌண்ட் இல்லாமல் எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஸோ கம்பல்சரி அதை நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அதில் வந்து ஒரு உறுதித்தன்மை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து கிரையம் எழுதி கொடுப்பவர் எழுதி வாங்குவதற்கு கீழ்கண்ட உறுதிமொழியை கம்பல்சரி கொடுக்கணுங்கிறாங்க. தானம், அடமானம், முன்கிரயம், முன் அக்ரிமெண்ட்டு, உயில், செட்டில்மெண்ட்டு, கோர்ட்டு அல்லது கொலாட்ரல் செக்யூரிட்டி, ரெவென்யூ அட்டாச்மெண்ட்டு, வாரிசு பின் மைனர் வியாஜியங்கள், பதிவு பெறாத பத்திரங்கள் மூலம் எழுதும் பாத்தியக்கோரல்கள், சொத்து ஜப்தி, சொத்து ஜாமீன், பைசலுக்காக சர்க்கார் கடன்கள், வங்கி கடன்கள், தனியார் கடன்கள், சொத்து சம்பந்தமான வாரிசு உரிமை, சிவிலு, கிரிமினல் வழக்கு, சர்க்கார் நில ஆர்ஜிதம், நில கட்டுப்பாடு, அரசு நில எடுப்பு முன்மொழிவு நோட்டீஸு, நில உச்சவரம்பு கட்டுப்பாடு, பத்திரப்பதிவு சட்டம் நாற்பத்தி ஏழு ஏ சட்டத்தின் கீழே சொத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லாத பிற வில்லங்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான வில்லங்க சான்றிதழ் இது குறிப்பிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே முக்கியமாக பார்த்துக்கணும். கிரயம் எழுதி கொடுப்பவர் எழுதி வாங்குவதற்கு கீழ்கண்ட உறுதிமொழி கம்பல்சரி கட்டாயமாக அவங்க பின்பற்றணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சொத்து விவரத்தில் மிக தெளிவாக மாவட்டம், வட்டம், கிராமம், புல எண்ணு உட்பட அனைத்துமே தெளிவாக குறிப்பிட்டிருக்க வேண்டும். தெருவோ கதவு எண்ணோ இருந்தால் நிச்சயமாக அதையும் குறிப்பிடணும். மின் இணைப்பு இருந்தால் மின் இணைப்பும் அதோட எண்ணு, நிலத்தின் பட்டா எண்ணு, புதிய சர்வே எண்ணு, பழைய சர்வே எண்ணு, பட்டாப்படி சர்வே எண்ணு தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே கம்பல்சரி எழுதியிருக்கணும். இடத்தின் அளவு நாட்டு வழக்கு முறையிலும் பிரிட்டிஷ் அளவு முறையிலும் மெட்ரிக் அளவு முறையிலும் தெளிவுடன் எழுதியிருக்க வேண்டும். மெட்ரிக் அளவு முறையில் எழுதியிருந்தால் பட்டா மாற்றத்திற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரைய சொத்தை சுற்றி இருக்கும் நான்கு பக்கங்களிலும் இருக்கிற சொத்துக்களை சிறு அளவு பிழை இல்லாமல் அடையாளப்படுத்த வேண்டும். நான்கு பக்கங்களில் இருக்கின்ற நீள அகல அளவுகளை தெளிவுடன் குறிப்பிட வேண்டும். ஸோ இந்த கிரைய பத்திரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க எழுதி கொடுக்குறவங்க ஸோ இந்த நாலு பக்கமே ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்து இந்த நாலு பக்கமே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தோட பெயர் யார் வச்சுருக்காங்க அப்படிங்கிற அந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்கணும். அது போக இந்த நாலு பக்கத்துக்கான அளவும் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறு பிழை இல்லாமல் எழுதியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தின் எல்லா பக்கங்களிலும் எழுதி கொடுப்பவர் கையொப்பமிட்டு இருக்கிறார்களா அப்படின்னு சோதனையிட வேண்டும். எழுதி கொடுப்பவர் தரப்பின் சாட்சிகள் பெயர் முகவரியுடன் கையொப்பமிட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பத்திரம் எழுதி கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அவங்க வந்து எல்லா பக்கமுமே சைன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அது போக சாட்சி எழுதி கொடுப்பவர் தரப்பில் வந்திருப்பாங்க, அந்த சாட்சிகள் அவரோட பெயர் முகவரி மற்றும் இதோட கையொப்பம் இது எல்லாமே சரிபார்த்து இருக்கணும் அப்படிங்கிறாங்க. தேவையான பட்டா வரைபடம் அடையாள அட்டை நகல்கள் பத்திரத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதா, அதில் எழுதி கொடுப்பவர் கையொப்பம் இட்டு இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸும் பார்க்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முத்திரைத்தாள்கள் சரியாக வாங்கி இருக்கிறோமா, பதிவு கட்டணம் டிடி சரியாக எடுத்துள்ளதா, ஆவண எழுத்தரா அல்லது வக்கீல் ஆவணம் தயாரித்தவர் என்று கையொப்பமிட்டு இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கிரைம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸோ எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்க்காம பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி ஃப்யூச்சரில் ஏதாவது இஷ்யூ வந்தால் கூட நம்ம எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரே ஒரு டைம் தான் இடம் வாங்க போகிறீங்க, இடம் வாங்கிட்டு இந்த மாதிரி கிரையம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் இந்த பதினாறு வகையான நிபந்தனைகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துங்க, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.